எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலே முக்கியமாக இன்றைக்கு பேசப்பட வேண்டிய விஷயம் அரசாங்கம் முடிவெடுக்கிற விஷயம். அரசாங்கம் தொடர்ந்தும் விவசாயிகள் மீது கருணை காட்டவில்லை என்ற குற்றச்சாட்டை நான் முன்வைக்கின்றேன். விவசாயிகள் தொடர்ச்சியாக இயற்கை அனர்த்தத்தின் காரணமாக தங்களுடைய விவசாய அழிவுகளை அவர்கள் நியாயமான தீர்வை தர வேண்டும் என்று எண்ணுகின்ற அதே வேளையிலே நெல்லினுடைய விலை அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டிலே இந்த நெல் விலையை நிர்ணயம் செய்கின்ற நிலையிலே அவருடைய சிந்தனை இருக்கவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அந்த வகையிலே நேற்றைய தினம் இதற்கு பொறுப்பான அமைச்சர் அவர்கள் இந்த நெல்லின் விலையை அறிவிப்பதாக சொல்லுகின்ற அதே நேரத்திலே அனுராதபுரம் ஏனைய இடங்களிலே நெல் அறுவடை ஆரம்பித்த பின்புதான் இந்த நெல் நிர்ணய விலையை தாங்கள் அறிவிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அவை அனுராதபுர விவசாயிகள் விவசாயிகளா அல்லது எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற விவசாயிகள் விவசாயிகள் ஒன்று தெரியவில்லையா என்ற கேள்வியை எழுப்புகிறது. உண்மையிலே அரசாங்கம் என்னை பொறுத்த மட்டிலே, நான் அறிந்ததை பொறுத்த மட்டிலே, விலையை குறைவான நிலையிலே கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுக்கின்ற ஒரு நிர்ணய விலையைத்தான் அரசாங்கம் போடப்போவதாக அறிகிறோம். ஆகவே இது உண்மையிலே விவசாயிகளுடைய வயிற்றிலே விவசாயிகளுடைய ஒட்டுமொத்த அவர்கள் இந்த விவசாயத்துறையிலே செலவழித்த முதலீடை மீண்டும் பெற முடியாத ஒரு நிலைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அரசாங்கம் கூடுதலான ஒரு விலை நிர்ணயத்தை போட வேண்டும். அப்படி போடவில்லை என்றால் ஏனைய தனியார்கள் தனியார் நிறுவனம் அவர்கள் இன்னும் அரசாங்கத்தின் விலையை விட குறைவாக எடுக்கின்ற ஒரு வாய்ப்பை அவர்கள் விலையை நிர்ணயம் செய்வார்கள். ஆகவே கூடுதலான ஒரு விலையை இலங்கை அரசாங்கம் இடுகின்ற போதுதான் தனியார் நிறுவனமும் கூடுதலான விலைக்கு நெல்லை வாங்குகின்ற சூழல் ஏற்படும். ஆகவே நான் இந்த தொலைக்காட்சி ஊடாகவும் நாடாளுமன்றத்திலேயும் இது சம்பந்தமாக நான் குரல் எழுப்ப இருக்கிறேன். எங்களுடைய விவசாயிகளுடைய காணிகளை அடமானம் வைத்து வங்கியிலே கடன் வாங்கி தாலி கொடிகளை, ஒரு கணவன் இறந்த பின்புதான் அந்த தாலி கொடியை கலட்டுவது எங்களுடைய மரபு. ஆனால் அந்த தாலி கொடியை கூட விவசாய தொழிலுக்காக அடமானம் வைத்து கால்நடைகளை விற்று இந்த விவசாய தொழிலை மேம்படுத்துகின்ற இன்னும் அந்த வறுமை கோட்டுக்கு கீழ் அவர்கள் செல்வந்தராக விற்ற வரைக்கும் விவசாயிகள் இருக்கவில்லை. ஆனால் அவர்களை நாங்கள் தூக்கி விடுகின்ற ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டுமாக இருந்தால் இந்த வெள் நெல் நிர்ணய விலை இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே புதிய அரசாங்கம் சாக்கு போக்கு சொல்லாமல் இந்த நெல்லின் விலையை நிர்ணயம் செய்து அழிவிலிருந்து இன்றைக்கும் திண்டாடி கொண்டிருக்கின்ற எங்களுடைய விவசாயிகளை தூக்கி விடுவதற்கான முனைப்பை காட்ட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே இந்த நெல்லின் நிர்ணய விலையை விவசாயிகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே அந்த நிர்ணய விலை அமைய வேண்டும் என்ற கோரிக்கையை ஜனாதிபதியிடமும் சம்பந்தப்பட்ட விவசாயத்துக்கு பொறுப்பான அமைச்சரிடமும் இந்த கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன். இல்லை, எங்களை பொறுத்த மட்டிலே இந்த இது ஒரு நல்ல ஆரோக்கியமான செயல்பாடாக நாங்கள் கருதுகிறோம். ஏற்கனவே மக்கள் இந்த ஒற்றுமையை விரும்பி அவர்கள் சலித்து போயிருக்கிறார்கள். இந்த மூன்று கட்சிகளும் ஒன்றிணைந்து அரசியல் சாசனம் சம்பந்தமாக பேச இருக்கிறோம். இந்த அரசியல் சாசனம் சம்பந்தமாக மட்டுமில்லை, தொடர்ச்சியாக நாங்கள் எப்படியான செயல்பாட்டை இந்த ஒற்றுமையோடு செய்ய வேண்டும் என்பது கலந்தாலோசித்து தொடர்ச்சியாக நாங்கள் இந்த ஒற்றுமையான ஒரு செயல்பாட்டை செய்வதற்கான கலந்துரையாடலை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். அதைவிட நாடாளுமன்றத்திலும் தமிழ் தரப்பாக இருக்கிற எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒன்றிணைத்து ஒரு யூனியன் போன்று நாடாளுமன்றத்திலே பொதுவான எங்களுடைய இனம் சார்ந்த பிரச்சனைகளை, அது மலையகமாக இருக்கலாம், வடக்கு கிழக்காக இருக்கலாம், கொழும்பாக இருக்கலாம், ஆகவே எங்களுடைய தமிழர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அல்லது அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை ஒருமித்த குரலில் சொல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கான முயற்சியை நாங்கள் மேற்கொள்கின்றோம். ஆகவே இரண்டு விடயங்களும் ஒன்றாக வருகின்ற போது மக்கள் உண்மையிலே சந்தோஷப்படுவார்கள் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இல்லை, தமிழக கட்சி நிச்சயமாக வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த கூட்டு அவர்களுடைய ஒரு கமிட்டியை போட்டிருக்கிறார்கள். அந்த கமிட்டியிலே கலந்தாலோசித்து வருவதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதற்குள் தலைவர் மாவையனுடைய இறப்பு நடந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் எல்லோரும் இணைந்துதான் இந்த அரசியல் சாசனத்தை, அதாவது தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை உள்ளடக்கிய ஒரு தீர்வு திட்டத்தை எல்லாரும் சேர்ந்துதான் கையளிக்க வேண்டும் என்பது பிரதானமான சிந்தனையாக இருக்கிறது. ஆகவே இந்த விடயத்திலே நாங்கள் காலம் அரசாங்கம் இன்னும் இந்த அரசியல் புதிய அரசு சாசனம் எழுதப் போவதாக சொல்லியிருக்கிற ஒழியே அது அறிவிக்கப்படவில்லை. காலம் தாழ்த்தி போனாலும் கூட எல்லோரும் இணைந்து செயல்படுகின்ற ஒரு சூழலை உருவாக்குவதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் அதை செய்ய தயாராக இருக்கிறோம். கடத்தொழில் போரால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய மீனவ சமூகம் அதன் பின்பு இந்த கடத்தொழிலை செய்வதற்கான சூழல் உருவாகின்ற போது இந்திய தோழர்களின் வருகை என்பது மிக மோசமாக இருக்கிறது. சாதாரண தொழிலாளர்கள் தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கிறது. எங்களை பொறுத்த மட்டிலே இங்கே இங்கே இருக்கின்ற மீனவர் சமூகம் சின்ன போட்களை வைத்து தான் தொழில் செய்கிறார்கள். இப்பொழுது நான் நினைக்கின்றேன் இறால், முக்கியமாக இறால், கணவாய் போன்ற விலை உயர்ந்த கடல் கடலிலே பிடிபடுகின்ற வாய்ப்புகள் கூட இருக்கின்றபடியால் இந்த இந்திய தோழர்களின் வருகை என்பது எங்களுடைய மீனவர்களுடைய தொழில் என்பது பாதிக்கப்பட்டு அவர்களுடைய வலைகள் இல்லாத ஒழிக்கப்படுகின்றது. அண்மையிலே அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள் இதை உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும் என்று. என்னை பொறுத்த மட்டிலே இது தமிழ்நாட்டு அரசாங்கத்தோடு பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே இது காலந்தாழ்த்தாது செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய மீனவ சமூகம் மிக பல துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு விடயத்தை நான் கூற வேண்டும். இந்திய மீனவர்களை கைது செய்து அவர்களுடைய உடைமைகளை பறிமுதல் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. ஆனால் துப்பாக்கி பிரயோகம் செய்து அவருடைய உயிருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துவது என்பது நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே இந்த அவர்களை கைது செய்து உடைமைகளை பறி பறிமுதல் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆனால் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்ளக்கூடாது என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி. இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future, our vision.